Welcome back to my channel. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ முள்ளங்கி கீரை இது ரெண்டுத்தையும் வச்சு கீரை பொரியல் செய்ய போகிறோம். முள்ளங்கி கீரை பொரியல் செய்ய போகிறோம். நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து முள்ளங்கியோடு கீரை சேர்த்து வாங்கிட்டு வந்துருக்குறோம். இப்போ இந்த கீரை முள்ளங்கி ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதில் வந்து கடலைப்பருப்பு போட்டு நம்ம பொரியல் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த முள்ளங்கி பாருங்கள். முள்ளங்கியை வந்து நம்ம இந்த மாதிரி வேறு முள்ளங்கி வந்து இந்த மாதிரி கோடு கோடாக கீற்று கீற்றுக்கு மாதிரி போட்டு அதை வந்து நம்ம கட் பண்ணால் நல்லா பொடியாக வருங்க. பாருங்கள், இந்த கீரை இந்த தண்டோடு கீரையை வந்து நம்ம பொடியை கட் பண்ணிக்கலாங்க. நம்ம கீழே ஒரு பிளேட் வச்சுட்டு கட் பண்ணுங்கள். நல்லா சின்ன சின்னதாக நம்ம அந்த பொரியலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நல்லா கட் பண்ணிக்கலாம். இந்த கீரை முள்ளங்கி ரெண்டுத்தையுமே நம்ம கட் பண்ணி இதில் தாங்க நம்ம வந்து பொரியல் செய்ய போகிறோம். இதில் வந்து வறுத்த வேர்க்கடலை பருப்பு பொடி பண்ணி சேர்க்க போகிறோம் கடைசியாக. அதுதான் இந்த பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த முள்ளங்கி கீரை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அல்சர் இருந்தால் குடல் அல்சரை வந்து குடல் புண்ணை வந்து ரொம்ப சரி பண்ணும். அல்சர் இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் கன்ஃபார்மாக வாங்கி முள்ளங்கி கீரையோடு முள்ளங்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு அல்சர் சரியாகும். வயிற்று சம்மந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடுங்க. இரு பேசாதுண்ணா. பாருங்கள், முள்ளங்கியும் முள்ளங்கி கீரையை வந்து நம்ம இந்த அளவுக்கு பொடியை கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி கீரையை வந்து நம்ம தண்ணி ஊற்றி சுத்தமாக க்ளீனாக கழுவிக்கலாம். சுத்தமாக அலசிட்டு அதுவும் பாருங்கள், கீரை வாங்கும்போது கீரையை வந்து பார்த்து செக் பண்ணி வாங்குங்க. கீரையில் அங்கங்கே வந்து ஓட்டைங்க இருக்கும், அப்புறம் பூச்சிங்க இருக்கும். தெரியாத பூச்சி இருக்கிற கீரையை வாங்கின்னு வந்து கட் பண்ணி சமைச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு லூஸ் மோஷன் ஆகும். அதனால் வந்து கீரையை வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கி அதை சுத்தமான கீரையான்னு பார்த்து வாங்கி கட் பண்ணி அதை சமைச்சு சாப்பிடுங்க. கீரை வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் நம்ம வந்து 2 முறை 3 முறை சாப்பிட்லாம். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து பொரியல் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த முள்ளங்கியும் முள்ளங்கி கீரையை வந்து நம்ம குக்கரில் வந்து வேக வச்சுக்க போகிறோம். முள்ளங்கி கீரையை அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக்கர் நம்ம லாக் பண்ணிட்டு ஒரு 2 விசில் விட்டு இறக்கிக்கலாம். கீரை வெந்ததுக்கப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாங்க.
பாருங்கள், 2 விசில் வந்துச்சு. கீரை தானே உடனே வெந்துட்டுருக்கோம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு எந்த ஒரு கீரை வெஜிடபிள்ஸு எந்த ஒரு காய்கறி செஞ்சாலும் அதனுடைய தண்ணியை வந்து வேக வச்சு நம்ம இருக்கக்கூடாது. இருத்துட்டா அதில் இருக்கக்கூடிய சத்தெல்லாம் போயிடும், வெறும் திப்பி தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் வந்து எந்த ஒரு காய்கறியாக இருந்தாலும் வேக வச்சு அந்த தண்ணியோடு சேர்த்து சமைச்சா தான் அந்த சத்து வந்து நம்ம உடம்புக்கு வரும். வாங்க ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், முள்ளங்கி கீரை வேர்க்கடலை பருப்பு பொரியல் செஞ்சுன்னுக்கிறோம். நம்மளுக்கு பாருங்கள், கீரை வந்து குக்கரில் வெந்துச்சு. நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கடாயில் வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா ஒரு கட்டு முருங்கைக்கீரை 20 ரூபாய் ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து சமைச்சுன்னுக்கிறோம். இதில் வந்து கொஞ்சமாக கடுகு சீரகம், ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
எனக்கு இதெல்லாம் வேணாம்.
வரமிளகாய் சேர்த்துக்கின்னு ஒரு 4 வெங்காயம் சின்ன சின்னதாக பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு சுவைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு முழு பூண்டு தோலோடு இடித்து சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து தோலோடு சேர்த்துங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், முள்ளங்கி கீரை முள்ளங்கி நம்ம ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தான். இப்போ அந்த வேக வச்ச கீரையை வந்து நம்ம இந்த தாளிப்பில் சேர்த்துக்கலாம். என்ன இவ்வளோ தண்ணி இது? தண்ணி கீ ஊற்றி டேஸ்ட்டே போயிடும்.
அதுதான் எண்ணெயில் வதக்குறேன்னா நீ வானான்ட்ட என்ன பண்ண சொல்கிற? வதக்கிருந்தா கொஞ்சமாக இருக்கும்.
பாருங்கள், இந்த கீரையை வந்து 2 மெத்தடில் நம்ம செய்யலாம். இதில் ஒரு மெத்தட் தான் வந்து நம்ம வேக வச்சு அவிச்சு நம்ம தாளிப்பு போகிறது ஒரு மெத்தடு. இன்னொன்று வந்து தாளிப்பில் வந்து டேரெக்டாக பச்சை கீரையை சேர்த்தும் செய்யலாம். 2 மெத்தடில் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், வேக வச்ச தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாங்க. அதில்
அப்பா கிட்ட
கடைசியாக பொரியலுக்கு உப்பு இருக்குதான்னு செக் பண்ணிங்க. உப்பு பத்தலாம், உப்பு சேர்த்துங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பாருங்கள் வறுத்து மிக்சியில் பொடி பண்ண வேர்க்கடலை பருப்பு, வறுத்த கடலை பருப்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணால் சூப்பரான சுவையான முள்ளங்கி கீரை பொரியல் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சாதம் அந்த மாதிரி இதுக்கும் சாப்பிட்லாம். டேரெக்டாக சாதமும் இதில் போட்டு பற்றி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களாம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம முருங்கீரை வாங்கிட்டு வந்து எந்த மெத்தடில் செஞ்சோமோ அதே மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்களும் செய்யுங்க. பாருங்கள், இந்த வீடியோ பார்த்துட்டு சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான முள்ளங்கி கீரை கடலை பருப்பு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நன்றிங்க.